அறிமுகமான முதல் படமே பெரிய பாராட்டுகளை பெற்றுக் கொடுத்ததால் அடுத்தடுத்து படங்களில் கமிட்டான பிரபல பாக்ஸர் ஒருவர் எம்ஜிஆரின் வார்த்தையை மீற முடியாததால் பாக்ஸிங்கை விட்டுவிட்டு நடிகராக மாறியுள்ளார் என்பதும் பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்திருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றும் இவருக்கான ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாக இருந்து வரும் நிலையில் தனது படங்களில் மக்களுக்கு உதவுவது, ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து குரல் கொடுப்பது, மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க பாடுபடுவது என ஒரு ஜனரஞ்சகமான ஹீரோவாக வலம் வந்தவர்தான் எம்ஜிஆர். மேலும் தனது படங்களில் புகை பிடிப்பது, மது அருந்துவது போன்ற காட்சிகளில் அறவே நடிக்காதவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். அதேபோல் தன்னை தேடி வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சாப்பிட வைத்து அனுப்பும் பண்பு கொண்ட எம்ஜிஆர் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் தனது நிஜ வாழ்க்கையிலும் பலருக்கும் அள்ளி கொடுத்த வள்ளல் என்று போற்றப்படுகிறார். ரசிகர்களால் அன்புடன் வாத்தியார் என்று அழைக்கப்படும் எம்ஜிஆர் தனது திரைப்படம் முழுவதும் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை அடங்கியதாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து தனது கடைசி படம் வரை அதில் உறுதியாகவும் நின்றிருந்தார். அதேபோல் திரையுலகில் எம்ஜிஆர் ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு எவரும் மறு வார்த்தை பேச மாட்டார்கள் என்பது வழக்கம். அந்த வகையில் எம்ஜிஆர் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக பாக்ஸிங் செய்வதை நிறுத்திவிட்டு முழு நேர நடிகராக மாறியவர்தான் நடிகர் தியாகராஜன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கார்த்திக் ராதா நடிப்பில் வெளியாகி பெரிய வெற்றி பெற்ற பாரதி ராஜாவின் அலைகள் ஓய்வதில்லை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானவர் தியாகராஜன். இந்த படம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. இதனால் தியாகராஜனுக்கு பட வாய்ப்புகள் குவிந்து வந்தது. அடுத்தடுத்து படங்களில் கமிட் ஆகியிருந்தார். அந்த நேரத்தில் தீவிரமாக பாக்ஸிங் பயிற்சியில் இருந்த தியாகராஜனுக்கு சார்பட்டா பரம்பரையிலிருந்து பயிற்சி கொடுத்தனர். அப்போது ஒரு டோர்னமெண்ட் வைத்து அதில் தியாகராஜன் சண்டை போடுவார் என்று போஸ்டர் எடுத்து ஓட்டினார். அந்த நேரத்தில் அலைகள் ஓய்வதில்லை படத்தின் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக எம்ஜிஆர் அவர்கள் பங்கேற்றார். மேடையில் பேசிய எம்ஜிஆர், தியாகராஜன் சிறப்பாக நடித்திருக்கிறீர்கள், அடுத்தடுத்து உங்களுக்கு பட வாய்ப்புகள் வர காத்திருக்கிறது, உங்களை நம்பி தயாரிப்பாளர்கள் பணம் போட்டிருக்கின்றார்கள், இந்த நேரத்தில் நீங்கள் பாக்ஸிங் போய் ஏதாவது அடிபட்டால் அது தயாரிப்பாளரை பெரிதாக பாதிக்கக்கூடும், இதனால் நீங்கள் இனி பாக்ஸிங்க்கு போகக்கூடாது, இது எனது வேண்டுகோள் அல்ல, கட்டளை என்று கூறியுள்ளார். எம்ஜிஆரின் வார்த்தையை மறுக்க முடியாத தியாகராஜன் படங்களில் கவனம் செலுத்திவிட்டு பாக்ஸிங்கை முற்றிலுமாக விட்டுவிட்டார் என்பது அந்த தகவல். மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.